வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன் வழங்கி வருகிறோம். அதன்படி இன்று குரோதி வருடம் தை மாதம் பனிரெண்டாம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம். இன்று வாஸ்து விழிப்பு. புதிய மனை போடுறவங்க இன்னைக்கு போடலாம். நில தூக்கி வச்சுக்கிறவங்க வைக்கலாம். கிரகப்பிரவேசம் செய்கிறவங்க செய்யலாம். எந்த விதமான தோஷங்கள் கட்டடத்தில் இருந்தாலும் இது சரி பண்ணிடும் வாஸ்து விழிப்புங்கிறது. கூடவே இன்னைக்கு ஏகாதசி திதி இருப்பதால் பெருமாளுக்கு மிகவும் உகந்த நாள். விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரையும். கௌரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை நேரம் இன்று காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய சூலம் திசை கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடங்களுக்கு நிகழும். அதன் பிறகு இன்றைய திதி இன்று இரவு ஏழு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை ஏகாதசி திதி. அதன் பிறகு துவாதசி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை அனுஷ நட்சத்திரமும், அதன் பிறகு கேட்டை நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை ஆறு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை பவகரணம். அதன் பிறகு இன்று இரவு ஏழு முப்பத்தி நான்கு மணி வரை பாலவ கரணம். அதன் பிறகு கௌளவ கரணம். இன்றைய யோகம் இன்று காலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு இன்று காலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை யோகம் சரியில்லை. அதன் பிறகு சித்த யோகம்தான். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று காலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை அசுபதி நட்சத்திரமும், அதன் பிறகு பரணி நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்க்கணும். புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் புதிய எந்த விதமான புதிய முயற்சிகளும் செய்யாமலும் இருந்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழலும் உங்களை பாதிக்காது. அதற்காக மன உளைச்சலோ மன வருத்தமோ பட வேண்டிய அவசியம் இருக்காது. அதுக்காக செய்த வேலையை அப்படியே நீங்கள் தொடர்ந்து மாமூலாக செஞ்ச வேலையை அப்படியே செய்யலாம். அதில் எந்த விதமான தடையோ குறையோ வராதுங்க. நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ video உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இன்றைய நாளுக்கான ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலனை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போலாமா? மேஷராசி அன்பர்கள் மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால சந்திராஷ்டமம் என்ற சூழல் இருக்கு. அதனால ஒரு நல்ல செய்தி இன்னைக்கு கிடைக்க போகுது உங்களுக்கு. செய்தி கொஞ்சம் தாமதமாக வர்றதுக்கான, காலையிலே நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா மதியத்துக்கு தான் வரும், மதியம் எதிர்பார்த்தீங்கன்னா பொழுதோடு தான் வரும், கொஞ்சம் லேட்டாகும். ஆமாம், நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த செய்தி ஒரு சிறப்பு செய்தி உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும். அது கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். அதான் சந்திராஷ்டமம். சரிங்களா? இன்றைய அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தோட ஆதரவு கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழிலில் ஆர்வம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வளர்ச்சி அடையிறதுக்கு வழி தெரியும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு ஊக்கத்தொகை அல்லது பாராட்டு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. மேலதிகாரிகளால் நீங்கள் சிறப்பு உங்களை பாராட்டுறதுக்கான வாய்ப்பும் உண்டுங்க இன்றைய நாள். அல்லது மனைவியாக இருந்தால் கணவன், கணவனாக இருந்தால் மனைவி, ஒருவருக்கு ஒருவர் பாராட்டக்கூடிய தன்மை ஏற்படும். சரிங்களா? அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திப்பு, ஒரு பெரியவங்களுடைய சந்திப்பு நிகழும். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருந்தால் கூட இன்றைய நாள் பொறுத்தவரையிலும் உங்களுக்கு சந்தோஷத்துக்கு குறையில்லை. குடும்பத்திலையும் கலகலப்பாக இருப்பீங்க. நீண்ட நாள் ஆசைகள் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு இருக்கும். அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதுவுமே முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அதிகமாக யார்ட்டையும் பேசவும் கூடாது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பண வரவு இருந்து வந்த தடை மாறக்கூடிய நாளாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் பொறுமை தேவை.
கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வளர்ச்சி கூடக்கூடிய அற்புதமான நாளுங்க. இந்த நாளில் உங்களுடைய எண்ணங்கள் மேலும் மேலும் வளரக்கூடிய தன்மையை பெற்றிருக்கும். மற்றவருக்கு உங்களால் முடிஞ்சதை செய்யணுங்கிற ஆணித்தரமான அழுத்தமான ஒரு எண்ணத்தை நீங்கள் நீங்கள் கொண்டு இருக்கிறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்புற. அருகில் உள்ள அம்மன் ஆலய வழிபாடு செ செஞ்சீங்கன்னா உங்கள் வளர்ச்சியை நோக்கி நீங்கள் போகலாம். அதுக்கான பயணம் இன்னைக்கு உண்டு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒற்றுமை ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. கணவன் மனைவிக்கு நல்ல ஒற்றுமை ஏற்படும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் யோசித்து செயல்பட வேண்டிய நாளாக இருந்த நாள் இருக்கும். ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதாயம் ஏற்படக்கூடிய நாள், சிறந்த நாளாக இருக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு நான்காம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இந்த நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு குடும்பத்தில் கலகலப்பு இருக்கும். மனதுக்கு இனிய சம்பவங்கள் இன்னைக்கு நடக்கும். குழந்தைகளுடைய தேவையை பூர்த்தி செய்யறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றம் அடையிறதுக்கான வழிவகை தெரியும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழிலில் நல்ல ஆர்வம் ஏற்படும். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் கடைசி நேரத்தில் மாறிடும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால, முயற்சி ஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறதுனால உங்களோட உழைப்பு வீண் போகாது. இன்றைய நாள் நீங்கள் சிர சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இரண்டு மடங்காக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அதனால் மன சந்தோஷம் அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு மனதிலே இருந்த ஒரு அச்சம் அது இன்னைக்கு மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாளுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் இன்னைக்கு கை கொடுக்கும். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவம் ஏற்க இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால தனபாக்கியம் கிடைக்கக்கூடிய பொருள் சேர்க்கை நடைபெற வேண்டிய அற்புதமான நாளுங்க. இந்த நாளில் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு காணடிஞ்சு போன பொருள் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு.
நீங்கள் நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு எதிர்பார்த்த பொருள் இன்றைக்கி வாங்குறதுக்கும் சாத்தியக்கூறு உண்டுங்க. அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் உங்களுக்கு மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான சூழல் இருக்கிறதுனால வெற்றி உங்கள் பக்கம்தான். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாருடைய ஆதரவு உங்களுக்கு ஃபுல்லாக கிடைக்கும் இன்னைக்கு. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒன்றாம் இடத்துல உங்களுடைய ராசியிலே சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு வாழ்க்கையின் தத்துவம் என்னன்னு புரிய வரும். கேட்ட இடத்துல கொஞ்சம் சிரமமாக இருக்கும், ஆனால் கடைசி நேரத்தில் கை கொடுக்கும். அந்த அனுபவத்தை இன்னைக்கு தெரிஞ்சிக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க உங்களுக்கு. பணம் பத்தும் செய்யும் அல்லவா? ஒருத்தவங்க பையிலேருந்து ஒருத்தவங்க கைக்கு வர்றது எவ்வளோ நாளாகுது, எப்படியெல்லாம் நடக்குதுங்கிறத அந்த அனுபவத்தை இன்னைக்கு புரிஞ்சிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை விட்டு கொடுத்து சென்றீங்கன்னா கெட்டு போக மாட்டீங்க. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உதவிகள் கேட்ட இடத்துல கிடைக்கும் இன்னைக்கு. அதனால் மன சந்தோஷம் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருந்தாலும் கூட உங்களுக்கு உங்களுடைய பாசத்துக்கு இன்னைக்கு தாய் அல்லது தந்தை ஆதரவும் உடன் பிறந்தவர்களுடைய சகோதரரின் உதவியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. இந்த நாளில் தம்பியுடையான் படைக்கெஞ்சான் என்பது போல சகோதரனின் பங்கு இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதன் காரணமாக ஒரு பெரிய வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு, அல்லது வெற்றிக்கான செய்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் செந்நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வெளியூர் செய்தி இன்னைக்கு கிடைக்கும் உங்களுக்கு. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் மாறக்கூடிய நாளாக இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டால் நன்மை உண்டு. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால பக்தி வழியில் உங்களை ஈடுபடுத்தினீங்கன்னாக்கா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு அருகில் உள்ள துர்க்கையம்மன் வழிபாடு செஞ்சீங்கன்னாக்கா மனதுக்கு இனிய சம்பவங்கள் தடையின்றி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அதனால் அருகில் உள்ள துர்க்கையம்மன் வழிபாடு காலச்சிறந்தது உங்களுக்கு. மகர ராசி அன்பர்களுக்கு தடை என்பது இருக்காது, மன துணிவு கிடைக்கும்.
அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சலால் ஆதாயம் உண்டு. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால வரவை மீறிய செலவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. ஆனால் வரவுக்கு மீறிய செலவுங்கும்போது கொஞ்சம் யோசித்து செயல்பட்டீங்கன்னா செலவை கட்டுப்படுத்துறதும் செலவை அதிகரிக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. இன்றைய நாள் ஆக எப்படியா இருந்தாலும் செலவு செஞ்சுதாகணுங்கிறது விதி. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பண வரவு காத்திருக்கு. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செலவை தவிர்த்து பாருங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விவேகமாக செயல்படுங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு மறதி ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. இதை எங்கேயோ வச்சுட்டேன் செல்போனை, வண்டி சாவியை எங்கேயோ வச்சுட்டேன், அவங்க கூப்பிட்டாங்க யாருன்னு தெரியல, அப்படிலாம் மனசில் தோணும். இன்றைய நாள் மறதி என்பது உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படுத்தும். அதனால் முடிந்தவரை எழுதி வச்சுக்கோங்க இன்னைக்கு. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மதிப்பு அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவலைகள் மாறக்கூடிய நாளாக இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய தொழில்நுட்பம் உங்களுக்கு தெரிய வரும். ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.